வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, தள்ளு வலையை பயன்படுத்தி எப்படி மீன் பிடிக்கிறதுன்னு தான் பார்க்க போறீங்க. இந்த தள்ளு வலையை எப்படி பயன்படுத்துறது, தள்ளு வலைனா என்னன்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்க. இந்த தள்ளு வலையை முழுக்க முழுக்க நம்மளாவே கையால் ரெடி பண்ண வலை தான் இது. நம்ம தள்ளு வலையில் நிறையவே பிரச்சனைங்க இருந்துச்சு. அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ நாங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, தள்ளு வலையில் சுருக்கு கம்மியாக இருந்துச்சு. அதனால் இப்போ வலையில் நிறையவே சுருக்கு ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வலையில் பார்த்தீங்கன்னா வெயிட்டுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 2 கிலோ வெயிட்டுமே ஏற்றிருக்கோம். மொத்தத்தில் இந்த வலையை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா, தைப்பூசத்துக்கு தேர் இழுக்க கேட்ட கயிறு எடுத்துகிட்டு வந்து இந்த வலையை ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வலையை யாராலையுமே அறுக்க முடியாது. இப்போ போய் நிறைய மீனை பிடிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம களத்தில் இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு இருக்கோம். சேஃப்டிங்கிறது எப்போவுமே ரொம்பவே முக்கியம். அதனால் பார்த்தீங்கன்னா செல்லு பூச்சிக்கும் சேர்த்து நம்ம இப்போ லைஃப் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அவனோட உயிருமே எனக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்.
பாஸ், என் மேலே அவ்வளோ பாசமா பாஸ் உங்களுக்கு?
அது ஒன்றும் இல்லைடா செல்லு, இந்த இடத்துல நிறைய முதலை கிடக்கு. ஒருவேளை அவன் காலை கடிச்சு தின்றுச்சுன்னா பாடியாவது மேலே மிதந்து வரல, அதான். அவ்வளோதான் மக்களை, இப்போ நம்ம உள்ளே இறங்கலாம். நிறைய மீனை பிடிச்சிட்டு வரலாம். இந்த வீடியோ பாருங்கள், தெறிக்க விடலாம்.
பாஸ், இந்த இடத்த பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கு பாஸ்.
அட செல்லு பூச்சி, இதுக்கு போய் ஏன்டா பயந்துக்கிட்டு இருக்க? என்னடா காலு உள்ளே போகுது? டே, என்ன எப்படியாவது காப்பாத்துறா ஃபர்ஸ்ட்டு. இந்த செல்லு பூச்சியை நம்பவே முடியாதுங்க. அவனுக்கு நீச்சல் தெரியும், தப்பிச்சு ஓடி போயிடுவான். இந்த முதலைக்கு வேற யார் பெருசாக கரியாக இருக்காங்களோ அவங்கள தான் கடிக்கும்னு சொல்லுவாங்க. என்ன தைரியத்தில் உள்ளே போகிறேன்னு தெரியல. முதல்ல கடிக்கக்கூடாதுங்கிற ஒரே எண்ணம் மட்டும்தான் எனக்குள்ளே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கட்டு வலையை தண்ணிக்குள்ளே இறக்கியாச்சு. இந்த வலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிட்டாக இருக்குது. அதனால தான் இப்போ செல்லு பூச்சியை உள்ளே இறக்குறோம். செல்லு பூச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக நீந்தி அந்த வலையை எடுத்துக்கிட்டு அந்த கரைக்கே போகணும். செல்லு பூச்சி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் இந்த வலையை நீந்தி எடுத்துகிட்டு போகணும். அதுவுமே சத்தம் போடாமல் போகணும். அப்போ தான் மீன் பயந்து போகாது.
ஆழமே இல்லை, நீங்க இவ்வளோ ஆழமா இருக்கு.
செல்லு பூச்சியால் இந்த வலையை தனியாக இழுக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நவநீதனும் சேர்ந்து வலையை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. 2 பேர் சேர்ந்து இந்த வலையை இழுக்க முடியாமல் இப்போ நாங்கள் 3 பேர் சேர்ந்து வலையை இழுக்கிறோம். வலை ரொம்பவே வெயிட்டாக இருக்குது.
ரொம்ப ஆழம்டா,
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வலையை நல்லா சுற்றி வளைச்சாச்சு. இப்போ பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் இருந்து வலையை நான் சுருக்கணும், இன்னொரு பக்கம் இருந்து வலையை அவங்க சுருக்குவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வலையை ரொம்பவே சின்னமாக சுருக்கணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட வலையை நல்லாவே சுருக்கியாச்சு. இந்த இடத்துல எக்கச்சக்கமாக மீனுங்களும் இருக்குது. இந்த மீன் எல்லாத்தையும் நம்ம கையால் தடவி இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ மீனை நம்மளால் பிடிக்க முடியும்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நம்ம நிறைய மீனை பிடிச்சி அதை சமைச்சு இன்றைக்கி வீடியோ போட்டே ஆகணும்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு மீன் கிடச்சிருச்சு. ஃபஸ்ட்டு மீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஜிலேபி மீன் தான் கிடச்சிருக்கு. இந்த மீனை நம்ம நவநீதம் தான் பிடிச்சிருக்கான். நமக்கு ரொம்ப அதிகமாக மீன் தேவையில்லை, ஒரு 20 மீன் கிடச்சா போதும், நல்லா அருமையாக சமைச்சு சாப்பிட முடியும். இப்போ நமக்கு ரெண்டாவது மீனுமே கிடச்சிருச்சு. ரெண்டாவது மீனுமே ஜிலேபி மீன் தான். என்னன்னு தெரியல, நமக்கு இன்னைக்கு கிடைக்கிற எல்லாமே ஜிலேபி மீனாக தான் கிடச்சிக்கிட்டு இருக்கு.
நல்ல வேளை ஜாக்கெட்டை கொண்டு வந்தீங்க. அது வரைக்கும் போயிருப்பேன். என்னடா காலை ஊன முடியலன்னு அவ்வளோதான், அந்த இடத்துல செத்து போயிருப்பேன்.
பரவாயில்லண்ணா, ஓரளவுக்கு நீந்தண்ணா.
அவன் நல்லா
பாராட்டணும்.
இந்த இடத்துல மீன் மட்டும் கிடையாதுங்க, எக்கச்சக்கமாக சிப்பிங்களும் கிடக்கு. இந்த ஆற்று சிப்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த சிப்பியை எடுத்துகிட்டு போய் புதுசாக ஒரு முறையில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா சாப்பிடவே அவ்வளோ சுவையாகவும் சூப்பராகவும் இருக்குது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மேலே லிங்க் தரேன் பாருங்கள்.
என்ன பண்ற? சரி நாசமா போங்கடா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீர்?
இவ்வளோ பெருசு பிடிச்சிருங்க சுமன். வரதா
கையில் குத்திட்டு போச்சு. அது நீ வேற. ஏய் இருக்குடா மீன், சொல்லுங்க மேடம்.
வராது.
இல்லை ஆறாவது தொட்டு பார்த்துருக்கியா?
நீங்க தயவு செஞ்சு கம்முன்னு இருக்கியா, டவுசர் விட்டு தொலைஞ்சிடாது.
இந்த இடத்துல நல்ல பெரிய சைஸில் ஒரு ஆறா மீன் இருக்குது. ஆனால் அது ரொம்ப பொந்துக்குள்ளே போய் உக்காந்துருக்கு. இது வரைக்கும் நாங்கள் பொந்துக்குள்ளே கையை விட்டு மீன் பிடிச்சதே கிடையாது. ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஆனால் அந்த மீனை எங்களால் பிடிக்க முடியல. ஆறா மீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வலுவழுப்பு தன்மை அதிகம் உள்ள மீன்.
டேய்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆழம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு 10லேருந்து 12 அடி வரைக்கும் ஆழம் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே முழுகி முழுகி தான் மீனை பிடிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் எதுக்குடா நீ முழுகி தண்ணிக்குள்ளே பிடிக்காம அவனை பிடிக்க சொல்கிறேன்னு நீங்கள் கேட்காதீங்க. ரெகுலராக நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும் எங்களோட நீச்சல் திறமை எந்த அளவுக்கு இருக்குன்னு.
சாகசமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா. ஐயோ கரெக்டா போடுறான். அவன் பெல்ட்டி தான் அடிப்பான் உள்ளுக்குள்ள. ட்ரிபிள் ஆறு.
இந்த இடத்துல உள்ள மீனுங்க எல்லாம் ரொம்பவே மோசமாக இருக்குது. மனுஷங்களை பார்த்து கொஞ்சம் கூட பயப்படாமல் மனுஷங்களையே தாக்கக்கூடிய மீனாக இருக்குது.
குதிக்குது.
வரண்டா சின்னசாமி.
சரிடா. டேயா.
ஏய் ஏய் ஏய்.
கொண்டாடா. ஏய் இது எங்க புல்லட்டு மாதிரி போய்கிட்டு இருக்குடா.
தூக்கி இருக்கிறீங்க.
அதுதான் போடு. அட அமுத்து.
எனக்கு எப்படி அமுக்கு தெரியும்? என்ன சொல்லுங்க, வாடா இங்கே தான்டா இருக்கு. இந்த இடத்துல உள்ள மீனுங்க பார்த்தீங்கன்னா என்னை மட்டுமே குறி வச்சு தாக்குது.
அங்க பாரு, கெண்டா எல்லாமே போதுடா.
இங்க.
பாயில ரெடி.
கடிச்சு இந்த அப்படி சாமி.
இது ஏ விட்டுறாரா.
ஏய் இரு இரு. எல்லாமே
என்ன புலிக்குட்டி சார் பந்துக்குள்ள இருக்கீங்க?
ஆமா கண்ணுக்கு தெரியுமா?
புடிச்சிட்டு வானே பெருசா எதையாவது
ஹெல்ப் பண்ணு.
இது இது வந்து பூரா கடிக்குது.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் நான் ஒரு ஜிலேபி மீனை பிடிச்சேன். ஆனால் அந்த மீன் ரொம்பவே பவராக இருக்குது. என்னால் அதை வலையை விட்டே எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம நவநீதன் தான் வந்து அந்த மீனை பிடிச்சி எனக்கு ஹெல்ப் பண்ணான்.
இங்க வாடா, என் காலில் இருந்து மிச்சிருக்கு, அதை வந்து எடுத்துக்குறா.
கெண்டையா?
இல்ல இல்ல ஜிலேபி இன்னொன்னு கீழே ஒன்று
இந்த தூக்கிட்டு வாங்க.
புடி. அவனுக்கு காலில் இருக்கு. அண்ணா அவனுக்கு வாழையெல்லாம் எப்படா தெரியும்? ஏண்டா நான் இப்பதான்டா மீனே பிடிச்சிருக்கேன்.
வாழையேதான்
இது நான் பிடிச்சதுதான். ஷார்ட் கட்ல வாங்க, வலைய உள்ள விட்டு எடுத்துடு.
இருக்கிறது.
அடே நான் தான்டா பிடிச்சத.
இங்க என்னமோ இருக்குடா.
அங்கே ஒன்று முட்டிக்கிட்டு இருக்காப்ல.
அது ஜிலேபி.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே வித்தியாசமான ஒரு கெளுத்தி மீன் மாட்டியிருக்கு. இது ஆற்று கெளுத்தின்னு இங்கே லோக்கலில் சொல்கிறாங்க. நல்ல பெரிய சைஸாகவே இருக்குது.
இவன் கொண்டு ஓட்டுவான்னு இருக்கு. நானே பேசாம வச்சிருக்கலாம்டா பொறுமையா உட்காந்து. என் கண்ணெல்லாம் நோண்டிட்டு வருதுடா.
வாழையில சிக்கிச்சுன்னா அப்படித்தான் இருக்கு. கண்ணு இந்தா விட்டுட்டீங்கன்னா எனக்கு கேட்க தெரியாது.
இருடா, பயமா இருக்கு.
ஐயோ ஈயத்தை உள்ள
கரெக்டா
இந்த மீனை பார்த்தீங்கன்னா பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருச்சு.
அமுத்துற அமுத்தி விடுறா.
வளர்க்கலான்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் இவன் வலையிலேருந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கொன்னுட்டான்.
ஏய்,
புலிக்குட்டிய
எதிரா கறி மீன்
அவ்வளோதான், நமக்கு தேவையான எல்லா மீனையுமே பிடிச்சாச்சு. இப்போ அதை எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நல்லா சுத்தம் பண்ணி மசாலா தடவி நல்லா மொறு மொறுன்னு வறுத்து இன்றைக்கி சூப்பராக சமைக்கிறோம். நம்ம சமைக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அதே கெளுத்தி மீன் ஒரு அண்ணாவுக்கு சிங்கிளுக்குள்ளே மாட்டியிருக்கு. நல்ல சைஸான கெளுத்தி மீனாகவும் இருக்குது இது. இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா இந்த மீன் நிறையாவே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மீனோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 1.75 கிலோ இருந்துச்சு. நல்ல பெரிய மீன் தான் இந்த மீன்.
வெறுங்கை விஷயத்த வந்துருப்போம்.
டேய் டாமியை தூக்குடா.
இருந்தேன்.
என்ன மீன்றா அது?
யாருக்கு தெரியும்?
நல்லா இருக்குமா சாப்பிட?
தெரியல.
அழகு திருடிட்டு இருக்காங்க.
மழை வருதுடா,
உள்ள போடு, உள்ள உள்ள.
என்னடா உயிரோடு இருக்கு? 3 நேரம் சாப்பிட்டேனா, டிவி பார்த்துட்டு மல்லாக்க படுத்து தூங்கினா, இங்கே வந்து அதை சுரண்டு இதை சுரண்டு அங்கே இறங்கி இங்கே இறங்கி பேதியில் போகும் நல்லா.
நம்ம நவநீதம் பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி வறுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுட்டான். நான் பார்த்தீங்கன்னா இது என்ன மீன்னே தெரியல, சாப்பிடலாமான்னு கூட தெரியல. ஆனால் அதை எடுத்து நான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா முள்ளே கிடையாது, துண்டு நல்லா அருமையாக இருக்குது.
நல்லா சிவப்பாக இருக்கு.
என்னால் பார்த்தீங்கன்னா பசியை சுத்தமாக தாங்க முடியல. அதனால் வேக வேகமாக சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாவில் போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு அருமையாக ரெடியான மீன் இது.
கை எரியுது. நீ போட்ட காரம் தான்டா அதெல்லாம்.
ஏடா வந்திருக்குமா?
ஆ ஒன்றும் இல்லைண்ணா.
பசிடா.
பசி பசி இங்க பாருங்க, செல்ல
வெயிட்டுண்ணா.
செல்லு பூச்சி.
வெங்காயம் போட்டா
வச்சு சாப்பிட்டா வகுத்து வலி வராது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிற அப்படி.
அது எப்படி பண்ணுவீங்க?
என்ன சொல்றது, ஏதாவது ஒன்று தலை கலரை போட்டுறாங்க.
அது தீக்குழி இருக்குதுல்ல, 3 டைம் சுற்றி வச்சா அருமையாக இருக்குது.
ஆமாம். ஆ
இங்கே போடு, இங்கே போடு,
ஓகே.
யாருக்கும் வகுத்து வலி வராது.
இங்கே போடு, லைட்டை போடு.
ஆ
ஒரு நாட்டு சமையலுங்கிறது அப்படித்தான் பண்ணணும்.
சரி சரிண்ணா.
ம்.
அவ்வளோதான் எடுத்துக்கலாம்.
ஏய் எலுமிச்சிங்கண்ணே.
போன போன நல்லா போ, டப்பு டப்புன்னு போன.
முருகா பார்த்து போடு.
தனியா சாப்பிட்டா அவ்வளோ கண்ணு வச்சிருவானுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னடா திருடிக்கிட்டு இருக்க?
இதா பெரிய
அண்ணே எந்திரிச்சு.
அருமையா இருக்குது.
எப்படா இருக்கு?
சாப்பிட நல்லா தான் இருக்கானே, எல்லாம் என்ன குறுகுறுன்னு பாக்குறீங்க, அது ஒரு மாதிரி இருக்கு.
அட பாவியா.
எல்லாரும் என்னையே போக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்காண்ணா?
ஆ அருமையாக அருமையாக இருக்கு.
உப்பு காரம்லாம்? ஓகே ஓகேண்ணா.
அதே நான் வச்சதான் சாப்பிடணும், வேற பீஸே இல்லையா உனக்கு?
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கணும்.
நல்லா இருக்கா? நீ செஞ்சதுனால நீயே போய் சொல்றியா?
நல்லா தானே இருக்குது.
சிவகிரி எப்படி இருக்கு?
உள்ள
சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
பக்காவா இருக்கு.
எனக்கு மண்டையா கொடுத்துருக்குறீங்க.
மண்டையை கடிச்சு பாரு, நல்லா இருக்கணும்.
அவன் கண்ணில் ஒரு கொலவெறி தெரியுது.
அடுத்த மீன் வேட்டை எப்பண்ணா?
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
வர ஞாயிற்றுக்கிழமையா?
ம்
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுண்ணா.
ம் ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் ஓகேண்ணா.
இதுல எங்கடா திங்கிறதுனா?
எங்கிட்டா ஒரு பக்கம் கடி.
வெறும் ஓடுதான் இருக்கு.
ஓடுதான் டேஸ்டா இருக்கு.